Yesuvin Anbu. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். சங்கீதம் 115ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் வர்த்திக்க பண்ணுவார். அப்பிரியமானவர்களே, கர்த்தர் என்று சொல்லுகிறார், அவர் உங்களை வர்த்திக்க பண்ண போகிறார். உங்கள் நிலையை குறித்தும் உங்கள் பிள்ளைகளின் எதிர்காலத்தை குறித்தும் இதோ கவலையோடு கூட இருக்கிற உங்களை பார்த்து கர்த்தர் சொல்கிறார், நான் உங்களை ஆசீர்வதிப்பேன், வருத்தம் கொள்ளாதிருங்கள். நான் என்ன செய்ய போகிறேன்னு தெரியவில்லையே ஆண்டவரே, பிள்ளைகளுக்காக எதையும் சேர்த்து வைக்கவில்லையே, எங்கள் நிலைமை எதிர்காலத்தில் எப்படி இருக்கும், பிள்ளைகளுடைய வளர்ச்சி எப்படி இருக்கும் என்று கவலையோடு கூட இருக்கிற, சிந்தனையோடு கூட இருக்கிற உங்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், நீ எனக்கு பிரியமாயிருக்கிறபடியினால் நான் உன்னையும் உங்கள் பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பேன், வர்த்திக்க பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அவர் கர்த்தருக்கு பயப்படுகிற பெரியோரையும் சிறியோரையும் அவர் ஆசீர்வதிக்கிற தேவனாக இருக்கிறார். அதே தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். அவர் சொல்லியபடியே உங்களை உயர்த்தி உங்களை ஆசீர்வதித்து உங்கள் சந்ததிகளை இந்த பூமியை சுதந்திரித்துக் கொள்ளும்படியாக ஆசீர்வதித்து உயர்த்துவார். ஆமென்.